என்று குடும்ப அமைதி என்ற பொருள் பற்றி உரையாற்ற இருக்கிறேன். அது எவ்வளவு அவசியமான உரை என்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். குடும்பம் இல்லாதவங்க இல்லை, எல்லாருமே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் அந்த குடும்பத்தை அமைதியாக வைத்திருக்க வேண்டியது என்ற ஒரு பொறுப்புணர்ச்சி உடையவர்கள் அவ்வளோ பேரும் அந்த பொறுப்புணர்ச்சி உடையவர்களாக இல்லை. காரணம், அந்த குடும்பம் என்ற ஒரு தத்துவமே வாழ்க்கையில் வாழ்க்கை தத்துவமே தெரியாததுனால. பெரும்பாலும் மக்கள், அதுவும் ஆண் மக்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது, marriage is the licence to torture wife as he wishes. அதாவது திருமணம் வந்து மனைவி எப்படி வேணுமானாலும் ஒரு பெண்ணை அதாவது திட்டலாம், அடிக்கலாம், உதைக்கலாம், இதுக்கெல்லாம் ஒரு லைசன்ஸு என்றதாக நினச்சி இது நீண்ட காலமாக தொடர்ந்து சமுதாயத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு நாட்டில் இல்லை, இது எல்லா நாட்டிலையும் வெவ்வேறு வழியில் இந்த எண்ணம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இதை மாற்றி ஆண்களும் பெண்களும் நேர் நிறைவு பெற்றவர்கள் குடும்பத்தில் என்றதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளணும். அதோட இந்த ஒரு உத்தியோகத்துக்கு போனால் மற்ற வேலை ஏதாயிலும் செய்யறதா இருந்தால் அதுக்குரிய படிப்பினை வேண்டும், அதுக்குரிய கல்வி வேண்டும், அத்தாட்சி பத்திரம் வேண்டும், இதெல்லாம் இருக்குதே. குடும்பம் நடத்துறதுக்கு என்ன பயிற்சி இதுவரையில் வேண்டும் என்று உலகம் கொடுத்துருக்குது. இது ஒரு பெரிய பொறுப்புடைய வேலை இல்லை, அது குடும்பம் நடத்துறது. அங்கே அது ஒரு தடை. ஆனால் இந்த வேதங்களில் புராணங்களில் மற்ற கதைகள்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இப்படி தான் நடக்கணும் இப்படி தான் நடக்கணும்னுட்டு. அது நடைமுறைக்கு ஒத்தும் வரும், நடைமுறைக்கு ஒத்து வராதையும் இருக்கும். அப்படியெல்லாம் இப்போ எந்த மதத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, பெண்களின் உயர்வையும் அவங்கள நடத்த வேண்டிய முறையும் பற்றி பேசாத மதமே இல்லை என்று சொல்லலாம். அதே நேரத்தில் நம்முடைய அனுபவத்தில் நாம் பார்க்கிறோம், பெண்களை மனதாலும் உடலாலும் சித்திரவதை செய்யாத குடும்பமே இல்லை, ஏதோ ஒரு வகையில். காரணம், ஒரு வேலைக்காரி மாதிரியா நினச்சிக்கிறது. அதுக்கு என்ன காரணம் என்றதெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களே, பெற்றோர்கள் இருந்து கொண்டு அந்த பையனுக்கு இந்த பெண்ணை எள்ளு தண்ணி எல்லாம் கொடுத்து தத்தம் பண்ணிடுறாங்க. இது யார் செய்த வேலை? எப்படி இது வந்து சமுதாயத்துக்கு நீதிக்கு பொருத்தமானது என்று இதுவரையில் இந்த நம்ம நாட்டில், மற்ற நாட்டில் அது தத்தம் செய்யறதில்லை, அதனால் அவங்கள பற்றி பேசவே முடியாது. நம்ம நாட்டில் நான் திருமணங்களில் நான் பார்க்குறேன், ஒரு பெண்ணை பெற்று வளர்த்து வயதுக்கு வந்த பிறகு கூட அதை பாதுகாக்கிறதுக்கு கணவன், அதாவது தாய் தந்தை எடுத்துக்கொண்ட ஒரு பொறுப்புணர்ச்சியை பாருங்க. அவ்வளோ இருந்து கூட சாதாரணமாக பணத்தை கொஞ்சம் வாங்கிக்கிட்டா அல்லது பணம் கொஞ்சம் கொடுத்தா அந்த பையனுக்கு தத்தம் பண்ணிடுறாங்க. இந்த இதில் என்ன அர்த்தம் ஒட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க. நீ என்ன வேணும்னாலும் செய்து கொள்ளலாம் இந்த பெண்ணை அன்னுட்டு சமுதாய ரீதியாகவே ஒரு ஒப்புதல் அளிக்கிற மாதிரி ஆகிப்போகுது. பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளைக்கு சமம்தான். உயிர் என்பது இருக்கிறது, உடல் என்பது இருக்கிறது. தொடர்ந்து வந்த ஒரு பரம்பரையாக வந்த பதிவுகள் மூலமாக வினைத்தொகுப்பு என்றது ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு ஜீவனும் இறைநிலை அடைய வேணும் என்றல்ல, பொதுவாக ஆணுக்கு இருக்கிறத போல பெண்ணுக்கு இருக்கிறது என்றதெல்லாம் அறியாததுனாலேயோ அறிந்து அதுக்கு மதிப்பளிக்காததுனாலேயோ இந்த தத்தம் பண்றது தொடர்ந்து நடந்துகிட்டே வருது.
இதை பற்றி ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக நான் எடுத்து ஒரு பத்திரிகையில் எழுதினேன். எந்த எந்த ஒரு திருத்தமான சமுதாயத்துக்கு ஒரு திருத்தமான விளக்கம் கொடுத்தாலும் அதிலிருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துடும். நான் அதை அனுபவித்தேன். இந்த ஆள் காலத்துக்கு ஏற்றவாறு வாழத் தெரியாதவன், அனாவசியமாக மக்களுடைய உள்ளங்களை தூண்டிவிட்டு போராட்டத்தை தான் ஏற்படுத்துகிறான் என்றதாக கொண்டு வந்துட்டாங்க. என்ன ஒரு கவியை எழுதி சுதேசமித்திரன் என்ற பேப்பருக்கு அனுப்பிச்சேன். சுதேசமித்திரன் பேப்பர் அப்போ இருந்தது, இப்போ இருக்குதோ இல்லையோ தெரியல, பின்னால் ரொம்ப நாள் இல்லை அந்த பத்திரிக்கை சுதேசமித்திரன்றது. ஆனால் நல்ல ஆர்த்தடாக்ஸ் பேர் வழிகளாக நடத்திட்டு வர பேப்பர். மணவினை நிகழும்போது மகள் தன்னை பெற்றோர் நின்று கணவனென்று ஒருவனுக்கு கையினில் நீரை வார்த்து பணமதை பெற்றோ ஈந்தோ பலர்காண தத்தம் செய்வார். குணமெனும் நிலை கண்டோரும் இது கொடுமை என்று எண்ணவில்லை. வேற சில கவிகளெல்லாம் எழுதி அதோடு கூட இதையும் ஒரு கவியாக எழுதினேன். அதற்குத்தான் எதிர்ப்பு என் பேரில் இந்து மதத்துக்கே, இந்து மதத்தினுடைய அடிப்படையே தகர்க்கிற முறையில் அந்த சடங்கு சம்பிரதாயங்களெல்லாம் பற்றி தாக்குறார் அவர். வேறு சில இதெல்லாம் கூட அதை நான் எடுத்து சொன்னபோது அப்படி எடுத்து இன்னைக்கு இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் என் பேரில் என்ன இது, நான் வந்து ஒரு நாத்திகன் என்றதாக ஒரு பட்டம் கட்டி பத்திரிகையிலையோ மற்ற இடத்துலையோ என்னுடைய செய்தியோ என்னுடைய பேரையோ கூட அதை வெளியிடக்கூடாது என்ற அளவுக்கு ஒரு தீர்மானம் போட்டுக்கிட்டாங்க. இல்லையானா இவ்வளவு காலமாக நாம் அந்த சங்கத்தை நடத்திட்டு வர்றோமே, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நன்மையாக காரியங்கள்லாம் செய்கிறோம்.
இந்த ஒரு ஒரு பெண்மணி சி சினிமாவில் எப்படி நடித்தா அப்படி நடித்தான்னா பிரமாதப்படுத்துகிறாங்களே இல்லையா? அதே போல் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சிறு காரியத்தை செய்தால் கூட ஒரு எட்டு ரன்னு ஜாஸ்தியாக எடுத்துட்டான், ஆனால் வீரன் என்றது பேர் போட்டு செய்கிறாங்களே இல்லை. இது மக்களுக்கு பயன்படும் முறையில் இந்த மன்றமும் அதனுடைய நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருது என்று இது வரைக்கும் எந்த பத்திரிகையிலும் எழுதி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எழுத மாட்டாங்க. நீங்கள் எழுதியே அனுப்புங்க, இங்கே வேதாத்ரி மகரிஷி இந்த இடத்துல பேச போகிறாருன்னுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சங்கத்தில் அந்த வேதாத்திரின்றதையாயிலும் எடுத்துருவாங்க பாருங்க. அதாவது அது நீதி என்று நிலைநிறுத்துறதுக்கு தான் பேசுகிறாங்க. எல்லாம் ஏழை வீட்டு பெண்ணாக இருந்தாலும் சரி, பணக்கார வீட்டு பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த நிலை மாறுறதுக்கு பெண்மையினுடைய மதிப்பு உலகம் உணரும். அப்படி உணர்ந்து கொண்டா என்னிடம் எனக்கு துணையாக இருக்கக்கூடிய பெண், எனக்கு துணையாக இருக்கக்கூடிய ஆண் இறைவனாலே தரப்பட்ட வரம். இந்த வரத்தை கொண்டு எனக்கு வேண்டிய வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்து சுகமும் நான் அடைய முடியும், அடைந்து கொண்டிருக்கிறேன். ஏதேனும் சிறு குறைபாடுகளோ தொந்தரவோ இருக்குமேயானால் அது நான் முன்ன பின்ன செய்த வினையினுடைய விளைவுகள், அதையும் நான் போக்கிக் கொள்ளுவேன் என்ற அளவு தெளிந்து கொண்டா எப்படி இருக்கும் குடும்பம்னு பாருங்க. இன்னும் இதனால் இது இந்த உணர்வு இல்லாதனால எப்பொழுதும் சிறிது நேரம் விட்டு சில நாள் விட்டு சில நாள் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கருத்தொற்றுமை ஏற்படாத குடும்பத்தில் அமைதியின்மையை பார்க்குறோம். இன்னும் மேலே ஒரு பெண் கருவுற்று இருக்கிற காலத்தில் அந்த பத்து மாதம் கருவில் அந்த குழந்தை இருக்கிற வரையில் காது மூக்கெல்லாம் உற்பத்தி ஆகிறது நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு மேலே தான் காதெல்லாம் உண்டாகுது. ஆனாலும் கருமையும் பிறந்த போதே ஏற்பட்டு போச்சு.
அப்போ அம்மா வருந்தினாலும் சரி, மகிழ்ச்சி அடைஞ்சாலும் சரி, எந்த அனுபவத்தினாலையும் அது அம்மாவுடைய கருமையத்தில் பதிகிற மாதிரி அந்த குழந்தைக்கும் அதே தன்மையை வரும். இப்போ மாமியார் மருமகள்னு வச்சுக்கோங்க. மாமியார்ன்றவர் யாங்க யாரு? அவர்கள் அந்த குடும்பத்துக்கு மருமகள் தான். மருமகள் என்றதுன்னா ரெண்டு வார்த்தைகள், நல்ல துல்லியமான ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து தான் மருமகள். மருவிய மகள் மருமகள். ஏன்னா ஒரு இடத்துல பிறந்து வளர்ந்து இன்னொரு இடத்துல வாழ வந்தவன். அப்போ அந்த பெற்றோர்களெல்லாம் விட்டுட்டு இவ கணவனுக்கு பெற்றோர் வந்து அடங்கி இருக்கிற போது இவர்களுக்கு மருவி வந்த மகள். அந்த உயர்ந்த கருத்தை உணர்த்துறது தான் மருவிய மகள் மருமகள். இப்போ மருந்துன்னு சொல்கிறோம். உயிர் சக்தி உந்து ஆற்றல் அது கெட்டு போனால் தான் சரியாக வேலை செய்யலைன்னா நோய் வரும். அந்த நோயை அந்த உயிராற்றல்லையே இருக்கக்கூடிய சக்தியை கொண்டு தீர்த்து கொள்ளணும். ஆனால் சில இடங்கள்ல முடியல. அப்போ அந்த உயிராற்றலுக்கு ஒத்தாசையாக துணையாக ஒரு மூலிகையோ அல்லது கெமிக்கலையோ ஒரு மருந்தாக்கி கொடுக்குறோம். அதுக்கு பேர் என்ன வைக்கிறோம்? மருந்து. மருந்துன்னா மருவி உந்து ஆற்றல். ஏற்கனவே இருக்கக்கூடிய உயிர் சக்தி அந்த நோயை தீர்க்க முடியாத இருக்கிறது, அதுக்கு மருவி உந்து ஆற்றலாக இன்னொன்று கொடுக்கிற போது மருவி உந்து ஆற்றல் மருந்து எனப்படுவது போல ஒரு குடும்பத்தில் பிறந்து எல்லா வகையிலையும் தன்னை உருவாக்கி கொண்டு நல்ல வயது வந்த பிறகு பயன்படத்தக்க வயதில் பெற்றோர்களை விட்டு பிறந்த வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அங்கே அங்கே ஒட்டி வாழ வேண்டிய போது அதில் எத்தனை அட்ஜஸ்ட்மெண்ட்டு தேவையாக இருக்குது, எவ்வளோ விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
அவ்வளவும் இன்னும் பெண்களுக்கோ ஆண்களுக்கோ அந்த வாழ்க்கை விளக்கம் என்பது இன்னும் உலகத்தில் வாழ்க்கை கல்வி வரல. எல்லா கல்வியும் வருது. எலக்ட்ரிசிட்டி எப்படி உபயோகிக்கிறது, ஃபேனை எப்படி உபயோகிக்கிறது, அடுப்பை எப்படி உபயோகிக்கிறது, இதெல்லாம் வந்துடுது. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி வாழ்க்கையில் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வாறு விட்டு கொடுத்தோம், ஒத்தும் உதவியும் வாழணும் என்ற கல்வியை இது வரைக்கும் உலகம் வகுக்கலை. அதுவரையில் அவரவர்கள் தான் அதனுடைய தன்மையை தெரிஞ்சு, அதுவும் இதை போல சர்வீஸ் சென்டர்கள் மூலமாக, தொண்டு நிலையங்கள் மூலமாக அந்த கல்வியை கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டியதாக இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுது. அந்த பத்து மாதமும் கணவன், மாமியார், மாமனார் இவர்களால் என்ன என்ன போற்றுதலோ தூற்றுதலோ கிடைக்குதோ அவ்வளவும் அந்த பெண்ணுக்கு வருத்தமோ மகிழ்ச்சியோ ஏற்படுத்துது இல்லையா? நாம் நினைக்கிறோம் அந்த பெண்ணு மாத்திரம்தான் அந்த வருந்துறா அல்லது மகிழ்ச்சி அடைகிறான்னுட்டு. அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை சேர்ந்து தான் மகிழ்ச்சி அடையுது, எடுத்து காட்டலை. அத்த அத்தகைய குழந்தை வெளியே வந்து பிறந்து வய வயசுக்கு வந்த போது இவ்வளவும் யார் யார் என்னென்ன செய்தாங்க அவ்வளவும் தீர்த்து கட்டிட்டோம். எதிர்ப்புனாலேயோ அல்லது குடும்பத்தில் ஒத்துழைக்காதனாலேயோ அதெல்லாம் அந்த சைக்காலஜியில் உள்ள ஒரு நுட்பமான விஷயங்களை இனி வருங்காலத்தில் சயின்டிஸ்ட்டு உணர்த்த வேண்டியதாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு இன்னும் மருத்துவர்களை ஈடுபடுத்தி கொள்ளலைனா சில மருத்துவர்களுக்கு நல்லா தெரியும் இந்த சைக்காலஜி. ஆகவே இந்த குடும்பம் அமைதியாக இருக்க வேணுமானால் எப்பொழுதும் இரண்டு பேருடைய கருத்து எப்பொழுதும் ஒன்றாக ஒத்து போகும்னு சொல்ல முடியாது. சில காரணங்களால் இது தேவைன்னு தெரியும் சிலருக்கு, இன்னொருத்தருக்கு இது தேவையே இல்லையேன்னு நினைப்பாங்க.
அங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு தான் கொடுக்கணும். அதாவது அது விட்டு கொடுக்கறதுனால ஒரு சீரழிவு ஏற்படாது இருக்குமேயானால் விட்டு கொடுத்துட வேண்டியதுதான். அதாவது இது தேவையா தேவையா இல்லையா என்பது ஒன்று, எவ்வளவு தேவை என்பது ரெண்டு, அது எந்த முறையில அதை அனுபவிக்கிறது என்று மூன்று, எப்பொழுது அனுபவிக்கிறது என்று நான்கு. இந்த நான்கு வகையில எந்த ரெண்டு பேராயிருந்தாலும் சரி, வேறமானா இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், நண்பர்கள் ரெண்டு பேராக இருந்தாலும், கூட்டு பார்ட்னர் வியாபாரமாக இருந்தாலும், இந்த நான்குல வித்தியாசம் வந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது தேவைதானா என்றது, அதாவது நீடு, தேவையில உள்ள ஒரு மதிப்பு, அதுக்கப்புறம் அளவு, எவ்வளவு தேவை என்ற மதிப்பு, அதை எப்படி உபயோகிப்பது என்றது மூன்றாவது, எந்த காலத்தில் அது தேவை. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம் வரும். இதை தயாராக இருக்கணும். இதில் எந்த அளவில் நான் உதவணும் அவருக்கு, எந்த அளவில்.